பருவமழையில் சிக்கிய ஆட்டின் கதை. ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த ஒரு பெரிய காட்டில் பார்வதி என்ற ஒரு ஆடு தனது ஏழு குட்டிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. அதன் குட்டிகள் அனைத்தும் சுறுசுறுப்பாகவும் குறும்புத்தனமாகவும் இருந்தன. பார்வதி தனது குட்டிகளை கண் இமை போல பாதுகாத்து வந்தது. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதித்ததும் பார்வதி தனது குட்டிகளை ஒரு பாதுகாப்பான குகையில் விட்டுவிட்டு காட்டில் மேய்ச்சலுக்கு செல்லும். தனது குட்டிகளுக்கு பசி இல்லாமல் பார்த்துக் கொள்வது அதன் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஒருநாள் வானம் மேகமூட்டத்துடன் இடிமின்னல்களுடன் பயங்கரமாக தோன்றியது. பார்வதிக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்கப் போகிறது என மனதில் தோன்றியது. இருப்பினும் குட்டிகளின் பசியை போக்க வேண்டுமே என்று கிளம்பியது. பார்வதி: குட்டிகளே, அம்மா இப்போது மேய்ச்சலுக்கு செல்கிறேன். நீங்கள் கவனமாக இந்த குகையிலேயே இருங்க. சேட்டை செய்யாதீங்க. யாராவது அழைத்தால் வெளியே வராதீங்க, சரியா? குட்டிகள்: சரிம்மா, நாங்கள் கவனமாக இருப்போம். சீக்கிரம் வா. பார்வதி அவற்றுக்கு முத்தம் கொடுத்து நம்பிக்கையுடன் கிளம்பியது. காட்டுத்தில் சிறிது தூரம் சென்றதும் மழைத்துளிகள் தொடங்கின. அவை பெரிதாகி பெருமழையாக மாறின. பார்வதி வேகமாக மேய்ந்து சீக்கிரம் திரும்பி செல்ல நினைத்தது. ஆனால் அதற்குள் மழை இன்னும் அதிகமாகியது. பார்த்து கொண்டிருக்கும்போதே காட்டிலுள்ள ஓடைகள், கால்வாய்கள் நிரம்பி வழிந்தன. பார்வதி முழுவதும் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. அது பயத்தில் நடுங்கியது. பார்வதி: ஐயோ, இது என்ன நடந்தது? இந்த வெள்ளத்திலிருந்து எப்படி வெளியேறுவது? என் குட்டிகள் எனக்காக காத்திருப்பார்கள். அவை பயப்படாமல் இருக்க வேண்டுமே. கடவுளே, எனக்கு உதவி செய். இதற்கிடையில் வேட்டைக்காக சென்ற ஒரு கொடூரமான புலி, சிங்கம் மற்றும் ஓநாய் அந்த ஆட்டை பார்த்தன. அவை மூன்றும் சேர்ந்து அந்த ஆட்டை பிடித்து சாப்பிட திட்டம் தீட்டின. புலி: வா சிங்கம், ஓநாய், எவ்வளவு நல்ல உணவு கிடைத்தது. மழையில் சிக்கி உயிருக்காக தவித்துக் கொண்டிருக்கிறது. நாம் அதை இப்போதே பிடித்தால் போதும். சிங்கம் கனைத்தபடி, ஆமாம் புலிராஜாவே, நீ சொன்னது சாரிதான். இப்படிப்பட்ட வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது. அது இப்போது உதவியற்ற நிலையில் இருக்கிறது. நாம் அதை இப்போதே கொன்று பங்கிட்டுக் கொள்வோம். ஓநாய்: எனக்கு ரொம்ப பசியாக இருக்கிறது. அதை பார்த்ததும் என் வாய் ஊறுகிறது. வாருங்கள், சீக்கிரம் செல்வோம். மூன்று விலங்குகளும் மெதுவாக ஆடு இருந்த திசையை நோக்கி நகரத் தொடங்கின. பார்வதி அவற்றை பார்த்து இன்னும் பயந்து நடுங்கியது. அதன் இதயம் வேகமாக துடித்தது. குட்டிகளின் நினைவு வந்ததும் அதற்கு தைரியம் வந்தது. பார்வதி தனக்குள், நான் பயப்படக்கூடாது. என் குட்டிகள் எனக்காக காத்திருக்கின்றன. அவற்றிற்காக நான் வாழ வேண்டும். இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். புலி, சிங்கம், ஓநாய் நெருங்கி வந்தன. பார்வதி உயிர் பயத்துடன் பின்வாங்க முயன்றாலும் வெள்ள நீரால் நகர முடியவில்லை. புலி சிரித்தபடி, எங்கு செல்கிறாய் ஆட்டே? நீ எங்கள் கையில் சிக்கிக் கொண்டாய். இன்றுதான் உனக்கு கடைசி நாள்.
பார்வதி நடுங்கினாலும் தைரியத்துடன், ஓ வலிமையான மன்னர்களே, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். எனக்கு ஏழு சிறிய குட்டிகள் இருக்கின்றன. அவை எனக்காக காத்திருக்கும். நான் இல்லாவிட்டால் அவை அனாதையாகிவிடும். சிங்கம் கேலி செய்தபடி, குட்டிகளா? அவற்றைப் பற்றி எங்களுக்கு என்ன கவலை? எங்களுக்கு பசிக்கிறது, நீதான் எங்கள் உணவு. ஓநாய், ஆமாம், அவற்றைப் பற்றி எங்களுக்கு என்ன? நாங்கள் இப்போதே உன்னை சாப்பிடுவோம். அவற்றுக்கும் பசி எடுத்தால் அவை வேறு உணவை தேடிக்கொள்ளும். பார்வதி கண்ணீருடன், ஐயோ, தயவு செய்து அப்படி சொல்லாதீர்கள். நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இந்த ஒரு முறைக்கு என்னை விட்டுவிடுங்கள். நான் உங்களுக்கு எப்போதும் நன்றி கடன் பட்டிருப்பேன். புலி, நன்றி கடனா? <laughs> நாங்கள் உன்னை விட்டுவிடும் அளவுக்கு முட்டாள்கள் என்று நினைத்தாயா? படையெடுப்பு தொடங்குகிறது. புலி, சிங்கம், ஓநாய் ஆட்டின் மீது பாய்வதற்கு தயாராகின. பார்வதிக்கு வேறு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்போது அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. பார்வதி பணிவாக ஆனால் புத்திசாலித்தனமாக, ஓ மன்னர்களே, நீங்கள் என்னை சாப்பிட தயாராக இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. சிங்கம் ஆச்சரியத்துடன், அது என்ன? பார்வதி, நான் எங்கள் ஆட்டு இனத்திலேயே மிகவும் சுவையான ஆடு. என் மாமிசம் மிகவும் மென்மையாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஆனால் இந்த மழையில் நான் நனைந்து விட்டதால் என் மாமிசம் அவ்வளவு சுவையாக இருக்காது. ஒருவேளை நீங்கள் இப்போது என்னை சாப்பிட்டால் நீங்கள் உண்மையான சுவையை இழந்து விடுவீர்கள். ஓநாய் வாயில் நீர் ஊறபடி, அப்படியானால் என்ன செய்ய சொல்கிறாய்? பார்வதி, நீங்கள் எனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் கொடுங்க. நான் இந்த வெள்ளத்திலிருந்து வெளியேறி வெயிலில் சிறிது நேரம் நிற்பேன். அப்போது என் உடல் உலர்ந்து மாமிசம் இன்னும் சுவையாக மாறும். அப்போது நீங்கள் என்னை சாப்பிட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத சுவையை நான் தருவேன். புலி, சிங்கம், ஓநாய் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டன. ஆடு சொல்வதில் உண்மை இருக்குமோ என்று அவற்றுக்கு தோன்றியது. புலி, உம் ஆடு சொல்வது உண்மையாக இருக்கலாம். நனைந்த மாமிசம் அவ்வளவு சுவையாக இருக்காது. சிங்கம், ஆமாம், பசியாக இருந்தாலும் சரி, நாம் சிறந்த சுவையை இழக்கக்கூடாது. ஓநாய், சரி ஆட்டே, உனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் தருகிறோம். சரியாக ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நீ இங்கு திரும்பி வர வேண்டும். ஒருவேளை நீ வரவில்லை என்றால் நாங்கள் உன்னை துரத்தி பிடிப்போம். அப்போது உன் குட்டிகளையும் விட்டு வைக்க மாட்டோம். பார்வதி தலைவணங்கி, நீங்கள் என்னை நம்பியதற்கு நன்றி மன்னர்களே. நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவேன். உண்மையில் பார்வதிக்கு திரும்பி வரும் எண்ணம் இல்லை. அது தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஒரு தந்திரத்தை மட்டுமே பயன்படுத்தியது. அது மெதுவாக வெள்ள நீரிலிருந்து வெளியேறி வேகமாக ஓடத் தொடங்கியது. எங்கும் நிற்காமல் தனது குட்டிகள் இருந்த குகையை நோக்கி ஓடியது. பார்வதி ஓடுகிறது. தனக்குள், ஓ கடவுளே, எனக்கு துணையாக இரு, என் குட்டிகளிடம் பாதுகாப்பாக சேர செய். அது சோர்வடையாமல் ஓடியது. வழியில் பல தடைகள் ஏற்பட்டாலும் அதன் குட்டிகளின் முகங்கள் நினைவுக்கு வந்ததும் அதற்கு புதிய சக்தி கிடைத்தது. கடைசியில் அது தனது குகைக்கு அருகே வந்து சேர்ந்தது. பார்வதி குகைக்கு வந்து களைப்புடன், குட்டிகளே, அம்மா வந்துவிட்டேன். குட்டிகள் தாயின் குரல் கேட்டு மகிழ்ச்சியுடன் வெளியே வந்தன.
சின்ன ஆட்டுக்குட்டி, அம்மா, நீ வந்து விட்டாய், நாங்கள் உனக்காக ரொம்ப பயந்தோம். நடுத்தர ஆட்டுக்குட்டி, அம்மா, வெளியே ரொம்ப பெரிய மழை பெறுகிறது, நீ எப்படி வந்தாய்? பார்வதி அவற்றை அணைத்துக் கொண்டு, சொல்கிறேன் குட்டிகளே, சொல்கிறேன், முதலில் உள்ளே வாருங்கள், இங்கே நமக்கு ஆபத்து. எல்லா குட்டிகளும் குகைக்குள் சென்றதும் பார்வதி நடந்ததெல்லாம் விளக்கி கூறினாள். புலி, சிங்கம், ஓநாய்களுடன் தான் எப்படி பேசினாள், எப்படி தப்பித்தாள் என்று சொன்னாள். பெரிய ஆட்டுக்குட்டி ஆச்சரியத்துடன், அம்மா, நீ எவ்வளவு புத்திசாலி, அந்த பெரிய விலங்குகளை எப்படி ஏமாற்றினாய்? ஆமாம் குழந்தை, ஆபத்து நேரத்தில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். இப்போது நாம் இங்கிருப்பது பாதுகாப்பானதல்ல. அவை ஒரு மணி நேரத்திற்கு பிறகு வந்து நாம் இல்லாவிட்டால் இங்கு வரும். நாம் உடனே இந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும். ஒரு குட்டி, ஆனால் அம்மா, எங்கே செல்வோம்? நமக்கு வேறு இடம் தெரியாதே. பார்வதி, நான் சிறுவயதில் என் பெற்றோர்களுடன் ஒரு பாதுகாப்பான மலைப்பகுதிக்கு சென்றேன். அங்கே ஒரு பெரிய குகை இருக்கிறது. அங்கே நம்மை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. நாம் இரவே அங்கிருந்து கிளம்ப வேண்டும். கடைசி ஆட்டுக்குட்டி, அப்படியானால் வா அம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது. பார்வதி தனது குட்டிகள் அனைத்தையும் கவனமாக அழைத்துக் கொண்டு இருட்டில் அந்த மலைப்பகுதியை நோக்கி புறப்பட்டது. மழை குறைந்தாலும் லேசான மழைத்துளிகள் விழுந்து கொண்டே இருந்தன. குட்டிகள் களைப்படைந்தாலும் தாயின் தைரியத்தை பார்த்து முன்னே நடந்தன. இதற்கிடையில் காட்டில் புலி, சிங்கம், ஓநாய் காத்திருந்து ஆடு வராததால் கோபத்தால் கொதித்தன. புலி, அந்த ஏமாற்று ஆடு நம்மை ஏமாற்றிவிட்டது. நாம் அதற்கு ஒரு மணி நேரம் கொடுத்ததற்காக நம்மை நாமே நொந்து கொள்ள வேண்டும். சிங்கம், ஆமாம், அதன் புத்திசாலித்தனத்தை நாம் குறைத்து மதிப்பிட்டோம். இப்போது அதை பிடித்து அதன் குட்டிகளையும் விட்டு வைக்காமல் சாப்பிடுவோம். ஓநாய், வாருங்கள், அது தப்பிக்க முடியாது. காட்டில் எங்கிருந்தாலும் சரி அதை பிடிப்போம். மூன்று விலங்குகளும் ஆட்டை தேடி காட்டில் அலைந்தன. பார்வதி தனது குட்டிகளுடன் பாதுகாப்பாக மலைப்பகுதியை அடைந்தது. அங்கே பெரிய குகையில் அவை ஓய்வெடுத்தன. பார்வதி குட்டிகளை அணைத்துக் கொண்டு, இங்கே நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் குட்டிகளே, இனிமேல் நாம் இங்கேயே இருப்போம். நீங்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். குட்டிகள், அம்மா, நீ எவ்வளவு சிறந்தவள், எங்களை காப்பாற்றினாய். அன்றிலிருந்து பார்வதி தனது குட்டிகளுடன் அந்த புதிய இடத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. புலி, சிங்கமோனாய் எவ்வளவு தேடினாலும் ஆட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த கதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், கஷ்டமான நேரத்தில் புத்திசாலித்தனமாக யோசித்து தைரியமாக செயல்பட்டால் எந்த ஆபத்திலிருந்தும் வெளியே வரலாம். மேலும் நம் குடும்பத்தை காப்பாற்ற நாம் எதையும் செய்வோம் என்பதையும் இந்த கதை நமக்கு தெரிவிக்கிறது.